அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பண நிலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 9ல ஆட்சியா இருக்கிறதுனால பல வழிகள்ல இருந்து பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏழரை நாட்டு சனி இருக்குங்கிறத பயப்பட வேண்டாம், அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க நீங்க. இந்த காலகட்டம் நீங்க ரீசெட் ஆகி கம்பேக் கொடுக்க வேண்டிய காலகட்டமா இந்த மாசம் அமையும். கடன் ஏதாவது இருந்ததுன்னா அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமா அமையும். தங்க நகை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல வாங்கலாம் தாராளமா. அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா காயினா பாரா வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல ஜுவல்ஸா வாங்குறதா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுத்துன்னு இருக்கு. ரெண்டாவது, சுக்கிரன் வந்து 8ல இருந்து 9க்கு பயிற்சி ஆகிறதுனால நண்பர்கள் மூலியமாவோ இல்லைன்னா ஒரு பெரிய விஐபியோட கான்டாக்ட் மூலியமாவோ உங்களுடைய பிஸ்னஸ்ல இல்லாட்டினா ஜாப்ல ஒரு பெரிய குரோத் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துன்னு இருக்கு இந்த மாசத்துல. பயணங்கள் மூலியமா ஏதோ ஒரு பெரிய கிளைண்ட்டை சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கிளைண்ட்டை பிச் பண்ணி ப்ராஜெக்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், பயணங்கள் மூலியமா லாபங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொன்று இடத்துக்கு போய், நீங்க சென்னையில இருக்கீங்க, பெங்களூர்ல போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஓகே பண்ணிட்டு வரணும்னா தாராளமா போயிட்டு ஓகே பண்ணிட்டு வரலாம். இந்த காலகட்டம் அது உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை கொடுத்துட்டு இருக்கும். தம்பி அண்ணன் சர்க்கிள் மூலியமா பிஸ்னஸ்ல உங்களுக்கு அவங்க மூலியமா உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இந்த மாசம் காத்துட்டு இருக்கு. புதன் 9ல இருக்கிறதுனால உடம்பும் மனசும் சரியான ஒரு சீரா இருக்கும். ரெண்டாவது, வீடு வாகனம் இதுல வந்து வாங்குறது விற்கிறதா இருந்தா நல்ல காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். உங்களுடைய வீட்லயா இருக்கட்டும், இல்ல ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், இல்ல தொழில் பண்ற இடத்துலயா இருக்கட்டும், இந்த காலகட்டம் ஸ்மூத்தா போகும். ரொம்ப ஹை எந்த அதுல மாற்றங்களே இல்லை, லோவும் போகாது ஹையும் கிடையாது, அப்படியே சேச்சுரேஷனா மீடியமா போயின்னு இருக்கும். இந்த காலகட்டத்துல வெளிநாடு விசா கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு இந்த காலகட்டத்துல. இந்த மாசம் திருமண உறவுகளா இருக்கட்டும், காதலர்களா இருக்கட்டும், இந்த மாசம் சரியான காலகட்டமா அமையுது. இந்த மாசத்துல திருமணத்துக்காக யார் யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணலாம். ஏன்னா குரு 5ல உச்சமா இருக்கிறதுனால எல்லாமே பேச்சுவார்த்தையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. தம்பதிகளுக்கு இடையே உண்டான அந்யூன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் போய் நாளா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சரியான லெவலுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?